வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அஸ்வெசும இரண்டாம் கட்டம் இப்ப வந்து எண்ணெட்டு பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. உங்களுடைய வீடுகளுக்கு வந்து எண்ணெட்டு பணியாளர்கள் பார்க்க வராங்க, என்- அவங்களுடைய தகவல்களை வந்து திரட்டுறாங்க. இந்த விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்ப இந்த ஒரு விஷயம் போய் கொண்டிருக்கும் போது இது சம்பந்தமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருக்கும் போதே இதை பத்தி நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது தொடர்பான மேலதிகமான தகவல்கள் என்ன நடந்துட்டு இருக்குது, எது அவசியமானது, இப்படியான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக தெரிய வரும். கடந்த காலத்துல, அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து சில விஷயங்களை வந்து பெருசுபடுத்தல. ஆனா அதே விஷயத்த வந்து இப்ப இரண்டாம் கட்டத்துல வந்து வீடு பார்க்க வரும்போது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் தேவை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. அப்படி என்னென்ன எதிர்பார்க்கிறாங்க, என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் வந்து நாங்க பார்க்க போறோம். இதை வந்து இந்த இரண்டாம் கட்டம் வந்து இன்னும் உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரல, இனித்தான் பார்க்க வர போறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு மிக உதவியான ஒரு காணொலியாக தான் இருக்க போகுது. தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். இப்ப வந்துட்டு இரண்டாம் கட்ட எண்ணெட்டு பணிகள் வந்து போய் கொண்டிருக்குது. இப்ப அஹ், அநேகமாக வந்து இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த எண்ணெட்டு பணியாளர்கள்ல வந்து இந்த போகக்கூடிய, அதாவது வீடுகளுக்கு வந்து பார்க்கக்கூடிய உத்தியோகத்தர்களை வந்து எ- அநேகமான இடங்கள்ல வந்து அவங்களுடைய அந்தந்த பிரிவுக்குரிய கிராம சேவகர் வந்து அந்த ஒரு அஹ், போய்கொண்டிருக்கக்கூடிய அந்த குழுவுல வந்து கண்டிப்பாக இருக்கிறாரு. நிறைய இடங்கள்ல வந்து கிராம சேவகர் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா அவங்களுக்கு தான் வந்து அவங்களுடைய உண்மையான நிலவரங்கள் வந்து தெரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால அந்த குழுவுல வந்து கண்டிப்பா கிராம சேவகர் இருக்கிறார். அதனால வந்து இந்த எண்ணெட்டு தகவல்களை வழங்கக்கூடிய, அதாவது வீடு பார்க்க வர்றாங்கன்னு சொன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்குமே வந்துட்டு இதுவும் ஒரு உதவியாக இருக்கும். என்னன்னு சொன்னா கிராம சேவகரை வந்து அவங்களுக்கு நன்கு நன்கு தெரியும். கிராம சேவகர்களுக்கு வந்து இவங்களுடைய நிலைமைகள் நல் நன்றாக தெரியும். அதனால பெரும்பாலும் உண்மையான விஷயங்கள் தான் வந்து பதியப்படக்கூடியதாக இருக்குது. அடுத்தது வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் இப்ப தேவை அப்படின்னு சொல்லி என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு சொன்னா, உங்களுடைய கரண்ட் பில். கடந்த காலத்துல, அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து இப்ப எங்களை விட்டு இவ்வளவு யூனிட் தான் நாங்க பாவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்க வாயால சொல்லும் போதே வந்து அவங்க பதிஞ்சுட்டு போகக்கூடிய மாதிரியான அஹ், நடைமுறை தான் வந்து இருந்திருந்தது. ஆனா இந்த ஒரு அஹ், இரண்டாம் கட்டத்துல வந்து இந்த கரண்ட் பில்ன்றது வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக, ஒரு முக்கியமான ஆவணமாக வந்து எதிர்பார்க்கப்படுது. நான் கடந்த காணொலியுமே வந்து சொல்லியிருந்தேன்னா, இந்த கரண்ட் பில்லை வந்து கண்டிப்பாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அதுவும் மூன்று மாத காலத்துக்குரிய அந்த பில்லுக்குரிய அந்த ரிசிப்ட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்க, அது கண்டிப்பாக தேவை என்று சொல்லி. இப்ப வந்துட்டு அது முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு ஆவணமாக வந்து மாறப்பட் மாற்றப்பட்டிருக்குது. இப்ப நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய அந்த கரண்ட் பில் வந்து நீங்க இவ்வளவு யூனிட் தான் பாவிக்கிறீங்கன்றதுக்கான அதை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு ஆவணத்தை வந்து நீங்க ரெடி பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. நீங்க மின்சார சபைக்கு போயிட்டு அங்க போய் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு வழியின் ஊடாக நீங்க இவ்வளவு யூனிட் பாவிக்கிறீங்கன்றதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணத்தை கண்டிப்பா வந்து எதிர்பார்க்கறாங்க. நீங்க வாடகை வீட்டுல இருந்தாலும் அதுக்கான விஷயத்த வந்து நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்துட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதனால வந்து இதுக்கான விஷயத்த வந்து செய்து கொள்ளுங்க. நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறீங்க, இப்ப யாராவது உங்களுடைய வீட்டுக்கு பார்க்க வரல, இனிதான் வரப்போறாங்க அப்படின்னு சொன்ன எண்ணெட்டு பணியாளர்கள் அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த விஷயங்களை வந்து ஏற்கனவே செய்து வைத்துக் கொள்ளுங்க. இது கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு முக்கிய ஆவணமாக இருக்குதுன்றதை வந்து மறந்துடாதீங்க. அடுத்தது வந்து இந்த தேசிய அடையாள அட்டை. தேசிய அடையாள அட்டை வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து நான் கடந்த காணொலிகள்ல சொல்லியிருக்கிறேன். இது உண்மையாகவே ஒரு அவசியமான ஒரு ஆவணமாக இருக்குது. உங்களுடைய வீட்டுல வந்து பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட எல்லாருடைய தேசிய அடையாள அட்டையுமே வந்து தேவைப்படுது. அடுத்தது வந்து உங்களுடைய வங்கி கணக்கு. எந்த ஆளுடைய, அதாவது எந்த நபர் வந்து இதுக்கு விண்ணப்பிச்சு எவருடைய பெயர்ல இது பதியப்படுதோ அவருக்கு வந்து கண்டிப்பாக தேசிய அடையாள அட்டை இருக்க வேண்டும். அவருக்கு அஹ் அவருடைய பெயர்ல வந்து வங்கி கணக்கும் இருக்க வேணும். இப்ப மனைவியும் இருக்கிறாங்க, அவங்களுடைய பேர்லயும் வங்கி கணக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுடைய என்ஐசியுமே வந்துட்டு அதுல இணைக்கப்பட போகுது. அதனால என்ஐசின்றது வந்து கட்டாயமாக்கப்பட்ட ஒன்றாக இருக்குது. அதனால இது தொடர்பான ஏதாவது சிக்கல் இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தையுமே வந்து சரி செய்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தது வந்து கடந்த காலத்துல கேட்கப்படக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து இந்த ஒரு கட்டத்திலையுமே வந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து உங்களுக்கு தீராத நோய்கள் அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து அதுக்குரிய ஆவணங்களையும் வந்து அதுல வந்து, அதாவது வைத்தியருடைய சான்றிதழையும் வந்து அதுல இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த முறை வந்துட்டு முதல் முறையுமே முதல் முறையை காட்டிலுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து விரிவாக கேட்கப்படுது. நிறைய விஷயங்கள் வந்துட்டு உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றதுல வந்து உத்தியோகத்தர்கள் வந்து மிக அவதானமாக இருக்கிறாங்க. அதனால நீங்க உங்களுடைய தகவல்களை கொடுக்கும்போது சரியான தகவல்களாக கொடுத்துக் கொள்ளுங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, கடந்த காலத்துல அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து நீங்க உங்களுடைய தகவல்களை வந்து கொடுத்திருப்பீங்க. உதாரணமா வந்து உங்களுடைய வருமானமாக இருக்கட்டும், உங்களுடைய கரண்ட் பில்லாக இருக்கட்டும், உங்களுடைய எவ்வளவு யூனிட் ஓடுது, இந்த மாதிரியான விஷயமாக இருக்கட்டும் நீங்க கொடுத்திருப்பீங்க. நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து பிழையாக பதியப்பட்டிருக்கலாம், அல்லது நீங்க சொன்ன விஷயங்கள் வந்து பிழையாக புரியப்பட்டிருக்கலாம், அவங்களுடைய புரிதல் வந்து பிழையானதாக இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தால நீங்க சொன்ன விஷயங்கள் மாற்றப்பட்டு மாற்றி பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சாலும் மேன்முறையீடு செய்திருக்க முடியும், செய்திருக்கிறீங்க நிறைய பேர். இந்த அஹ் ரெண்டாம் கட்டத்துல வந்து இதுக்கான சாத்தியம் வந்து எந்த அளவு இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, இப்ப உங்களுடைய வீட்டுக்கு பார்க்க எண்ணெட்டு பணியாளர்கள் வராங்க, இந்த விஷயங்களை எல்லாம் உங்கள்கிட்ட கேட்கிறாங்க. கேட்டதுக்கு பிறகு இந்த ஒரு இரண்டாம் கட்டத்துல புதிதான ஒரு விஷயத்தையுமே அது வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுடைய வாய்ஸ் நோட். அதாவது நீங்க இந்த பதிஞ்சிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் வந்து உண்மைதான், உண்மையானதுதான் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாய்ஸ்லயே வந்துட்டு ஒரு நோட்டை வந்து அவங்க பதிவு செய்யறாங்க. நீங்க தெரிவு செய்யப்படல அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க மேன்முறையீடு வந்து செய்யறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க கொடுத்த தகவல்கள் வந்து பிழையாக பதியப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சாத்தியம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. என்னன்னு சொன்னா, நீங்க சொல்லியிருக்க விஷயங்கள் வந்து உண்மையானதுன்னு சொல்லி நீங்க தான் வாய்ஸ் நோட் வந்து கொடுத்திருப்பீங்க. அதுக்கு பிறகு இல்ல இவங்க பிழையா பதிஞ்சிட்டாங்கன்ற ஒரு காரணத்தை வந்து நாங்க பெரும்பாலும் சொல்ல முடியாது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துல.
என்னன்னு சொன்னா அதெல்லாம் வந்து இப்ப அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துல இந்த கேள்விகளை எல்லாம் நல்ல வடிவா விளக்கமாக கேட்டு அவங்க வந்து நிரப்பி கொண்டிருக்கிறாங்க. முக்கியமா உங்களுடைய கிராம சேவகர் வருவார், அவருக்கு உண்மையான நிலவரம் தெரியும். உங்களுடைய வாயால சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வாய்ஸுமே வந்து கொடுக்குறீங்க. இப்படியான நடைமுறை இருக்கும்போது இது மீளாய்வுக்கு உட்படுத்தும் போது, அதாவது நீங்க மேன்முறையீடு செய்யும் போது எந்த அளவுக்கு இது சாத்தியம் என்றதை உணர்ந்து நீங்க இப்பவே வந்து உங்களுடைய தகவல்களை வந்து சரியானதா உண்மையானதா மிக தெளிவா உங்களுடைய தகவலை வந்து நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கீங்க. அதனால உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரக்கூடிய எண்ணெட்டு பணியாளர்களிடம் உங்களுடைய உண்மையான நிலையை நீங்க சொல்ல வேணும். அடுத்தது, இப்ப நீங்க விண்ணப்பிக்கும் போது ஒரு இடத்துல இருந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க. இப்ப உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரும்போது உங்களுடைய அட்ரஸ் வந்து மாறி இருக்கலாம். அதாவது நீங்க விண்ணப்பிக்கும் போது ஒரு வீட்டுல இருந்திருக்கலாம், இப்ப வந்து அந்த வீட்டுல இல்லாம வேறொரு வீட்டுல வந்து வாடகைக்கு வந்து இருக்கலாம். அப்படியான நிலைமையில யாராவது இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு கடிதமுமே வந்து வாங்கப்படுது. இப்ப நீங்க ஏன் எதுக்காக இந்த வீடு மாறி இருக்கிறீங்க, நீங்க அந்த வீட்டுல இருந்து எழும்பிட்டீங்க, இந்த வாடகை வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா எதுக்காக நீங்க மாறி இருக்கீங்கன்றதை நீங்க ஒரு கடிதம் மூலமாக உறுதிப்படுத்தி நீங்க கொடுங்க. ஒருவேளை அவங்க அதை கேட்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்க இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறீங்கன்னு சொன்னா, நாங்க இப்படி வீடு மாறிட்டோம், கொடுத்தது வேற அட்ரஸ், முதல் கொடுத்தது வேற அட்ரஸ்ன்றதை நீங்களே ஞாபகப்படுத்தி அதுக்கான கடிதத்தை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா பிற்காலத்துல வந்து உங்களுக்கு தெரிவாகினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் அஹ் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து குறைவாக இருக்கும். அடுத்தது வந்து சில பேர் வந்து எங்களோட பக்கத்து வீட்டுல பாத்துட்டாங்க, ஆனா இன்னும் எங்களோட வீட்டை பார்க்க வரல, இந்த மாதிரியான கேள்விகளுமே வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராம சேவகர் பிரிவுல வந்து குறிப்பிட்ட ஒரு குடும்பங்கள்ல தான் வந்துட்டு அஹ் பாக்குறதுக்காக அவங்க ரெடி பண்ணிருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு வந்து பத்துல இருந்து இருபது குடும்ப குடும்பங்களை தான் வந்து இன்றைய நாள்ல பார்க்க போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த குடும்பங்களை தான் வந்து பார்க்க போறாங்க. உங்களுடைய குடும்பம் நீங்களும் அஹ் விண்ணப்பிச்சிருக்கீங்க, இன்னும் பார்க்க வரல அப்படின்னு சொன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்துட்டு உங்களுடைய வீடுகளுக்கும் வருவாங்க, வராம போக மாட்டாங்க. அதனால இந்த ஒரு குழப்பங்கள் வந்து தேவையில்லாத ஒரு குழப்பமாக தான் நான் நினைக்கிறேன். இந்த இரண்டாம் கட்டத்துல இப்படியான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்குது. எந்த ஆவணங்கள் மிக முக்கியமாக தேவைப்படுது, முதலாம் கட்டத்துல இதெல்லாம் தேவை, கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படாத ஆவணங்கள் எல்லாமே இரண்டாம் கட்டத்துல வந்து இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும், முக்கியமான ஆவணமாக இதெல்லாம் பதியப்பட வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் வந்துட்டு நீங்க கவனத்துல கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து அஹ், நிரப்புனீங்க. அதாவது உங்களுடைய எண்ணெட்டு பணியாளர்களிடம் வந்து நீங்களும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி உங்களுடைய சரியான தகவல்களை வழங்குகின்ற போது உங்களுடைய கொடுப்பனவுகள் நீங்க தகுதியானவங்களா இருந்தா கண்டிப்பா கிடைக்கக்கூடிய சாத்தியம் அதிகமாகவே இருக்குது. இது தொடர்பாக மேலதிகமான புதிய அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.